காவிரி கரையோரங்களில் விவசாய நிலங்களுக்குள் புகுந்த தண்ணீரால் பயிர்கள் மூழ்கி சேதமான நிலையில் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் காவிரி கரையோரங்களில் தண்ணீர் தேக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. மேட்டூர் நீர்த்தேக்க பகுதிகளான சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் காவிரி கரையோரங்களில் பயிரிடப்பட்டுள்ள பயிர்கள் முழுவதும் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. குறிப்பாக ஏமனூர், ஒட்டனூர், நாகமரை, பூச்சூர், சித்திரைப்பட்டி, ஏர்கோள்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பயிரிடப்பட்ட வெண்டை, அவரை, பாகற்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், சோளம், காராமணி, நிலக்கடலை, பட்டாணி, கால்நடை தீவனங்கள் உள்ளிட்ட இரண்டாயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்ட பயிர்கள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கின. இதனால் விவசாயிகள் மனவேதனை அடைந்துள்ளனர்.
மட்டும் அண்டே சுடு బండిలో పికప్ல.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையால் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஆர்ப்பரித்து கொட்டும் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். உதகை அருகே சாலை சீரமைப்பு பணிக்காக மூன்று மாதங்களுக்கு மேல் மூடப்பட்டிருந்த பைக்காரா படகு இல்லம் இன்று முதல் மீண்டும் திறக்கப்பட்டது. தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா ஆகியோர் திறந்து வைத்தனர். இதனையடுத்து படகு இல்லத்திற்கு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனிடையே சுற்றுலா பயணிகளுக்காக பத்தொன்பது மோட்டார் படகுகளும் ஏழு அதிவேக படகுகளும் இயக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று முதல் புதிதாக ஒரு உல்லாச படகும் இரண்டு வாட்டர் ஸ்கூட்டர் படகுகளும் இயக்கப்படுகிறது. கொடைக்கானலில் வார விடுமுறையில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அருவிகளில் சீராக கொட்டி வரும் நீரின் முன்பாக நின்று சுற்றுலா பயணிகள் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து உற்சாகமடைந்தனர். நகரின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்தும் சுற்றுலா பயணிகள் உற்சாகமடைந்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.